பரகாத்துஹு. பித்அத் ஓர் கண்ணோட்டம். قال رسول الله صلى الله عليه وسلم من أحدث في أمرنا هذا ما ليس منه فهو رد. நம்முடைய இந்த மார்க்கத்தில் இல்லாத ஒன்றை, புதிதான ஒன்றை எவர் உருவாக்குவாரோ அது ரத்து செய்யப்பட வேண்டியதாகும், அது தள்ளப்பட வேண்டியதாகும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். புகாரியில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்களுடைய இந்த வார்த்தையின் தாக்கம்தான் அன்றிலிருந்து இன்று வரை இஸ்லாம் பாதுகாக்கப்படுகிறது. அன்றிலிருந்து இன்று வரை குர்ஆனில் ஒரு எழுத்துக்கள் கூட மாறாமல் இருக்க காரணமாக இருக்கிறது. இஸ்லாத்தின் அடிப்படை இதுவரை சிதைவு ஏற்படாமல் இருக்க மிக முக்கியமான காரணம் நபி அவர்களுடைய இந்த வார்த்தை தான். இன்னும் இது போன்று இஸ்லாத்தில் குழப்பம் செய்யக்கூடியவர்களை, புதிது புதிதான விஷயங்களை சொல்லி மக்களை மாய வலையில் வீழ்த்தக்கூடியவர்களை நபி அவர்கள் கடுமையாக எச்சரித்தார்கள். ஷர்ருல் உமுரி முஹதசாத்துஹா, காரியங்களில் கெட்டது புதுமையான விஷயங்களை உண்டு பண்ணுவது. ஒக்குல்லு பிதஅத்தின் தலாலா, ஒவ்வொரு புதுமையும் வழிகேடாகும். ஒக்குல்லு தலாலத்தின் பின்னார், ஒவ்வொரு வழிகேடும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் தள்ளும் என்றார்கள் முஹம்மது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். முஸ்லிம் ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். இந்த ஹதீஸை பயன்படுத்தக்கூடியவர்கள் இந்த ஹதீஸை மிகவும் கவனமாக கையாள வேண்டும். காரணம், சில தவறான மனிதர்களால் தவறான இடங்களில் தவறாக இந்த ஹதீஸ் பயன்படுத்தப்படுகிறது. நபி அவர்களுடைய வார்த்தை ஒவ்வொரு புதுமையும் வழிகேடு என்றார்கள். நபி அவர்கள் வாழ்ந்த காலத்திற்கும் நம்முடைய இந்த காலத்திற்கும் நிறைய வேறுபாடுகள் உண்டு. அன்று இல்லாத வாகன போக்குவரத்து வசதிகள் இன்று நிறைய உண்டு. அன்று இல்லாத கண்டுபிடிப்புகள் இன்று நிறைய உண்டு. இதுவெல்லாம் புதுமைகள் தானே. இந்த புதுமைகளை பயன்படுத்துவது வழிகேடாக ஆகிவிடுமா? குர்ஆனை திறந்து பார்க்க வேண்டும். அல்லாஹ் சொல்வது போல், அஃபலா யத்ததப்பரூனல் குர்ஆன, குர்ஆனை அவர்கள் ஆய்வு செய்ய மாட்டார்களா? குர்ஆனை திறந்து பார்க்க வேண்டும்.
இன்று நாம் ஏராளமான வாகனங்கள் பயன்படுத்துகிறோம் என்றால் குர்ஆனில் அவற்றையும் அல்லாஹ் குறிப்பிட்டு இருக்கிறான். வல் ஹைல வல் பிகால வல் ஹமீர என்கிற தொடரில் அல்லாஹ் சொல்லுகிற அந்த வசனத்தில் குதிரையையும் கோவேரி கழுதைகளையும் கழுதையையும் நாம் நீங்கள் பயணிப்பதற்காக வேண்டி நாம் படைத்திருக்கிறோம். வயஹ்லுக்கு மாலா தஅலமூன், நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹ் படைப்பான் என்று குறிப்பிடுகிறான் சூரா அன்-நஹலிலே. நீங்கள் அறியாதவற்றையும் அல்லாஹ் படைப்பான் என்று சஹாபாக்களிடத்தில் சொன்னான் என்றால் இப்பொழுது உள்ள கண்டுபிடிப்புகள் தான் போக்குவரத்து வசதிகளை எல்லாம் குறிப்பிட்டிருக்கிறான். இன்று நாம் மீடியாக்களை பயன்படுத்துகிறோமே, நபி அவர்களுடைய காலத்தில் இல்லையே, இது வழிகேடாகிவிடுமா? அல்லாஹ் குர்ஆனில் சொல்கிறான், வஅஇத்து லஹும் மின் குவ்வத்தின் மஸ்ததஅத்தும், உங்களால் முடிந்த அளவிற்கு நீங்கள் சக்தியை தயார்படுத்திக் கொள்ளுங்கள் என்று சொல்கிறான். இந்த நூற்றாண்டின் மிகப்பெரிய சக்தி ஆளுமை எது? மிகப்பெரிய ஆயுதம் எது? இந்த மீடியா தானே. எனவே இது புதுமைதான், இது வழிகேடாக ஆகிவிடாது. இப்படி ஒவ்வொரு புதுமைக்கும் குர்ஆனில் நீங்கள் தேடி பார்த்தால் அதற்குரிய ஆதாரம் கிடைக்கும். அதுபோன்றுதான் இந்த ஹதீஸை புதுமை ஒவ்வொன்றும் வழிகேடு என்று பயன்படுத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் கவனமாக சிந்திக்க வேண்டும். இவர்கள் இப்னு அப்துல் வஹாப் அன்-நஜிதி, இப்னு தைமியா போன்றோர்களுடைய கருத்தை எடுத்துக்கொண்டு பித்அத் என்பது குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் இது அல்லாத அத்தனையும் பித்அத் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். குர்ஆனையும் ஹதீஸையும் தவிர்த்துவிட்ட அத்துணையும் பித்அத் என்பதாக குறிப்பிடுகிறார்கள். இந்த கருத்து ஏற்புடையது அல்ல. குர்ஆனும் ஹதீஸும் இதை தவிர உள்ள அனைத்தும் பித்அத் என்று நீங்கள் சொல்ல வந்தால் சஹாபாக்களை வழிகேட்டில் நிகழ்த்த வேண்டிய ஒரு நிலை ஏற்படும். அல்லாஹ் பாதுகாப்பானாக. சஹாபாக்களை நரகத்தில் கொண்டு போய் சேர்க்க வேண்டிய நிலை ஏற்படும். அல்லாஹ் நம்முடைய நாவுகளை பாதுகாப்பானாக. காரணம், சஹாபாக்கள் நிறைய புதிய விஷயத்தை நபி அவர்களுடைய காலத்திற்கு பின்னாலே உண்டு பண்ணி இருக்கிறார்கள். தராவீஹ் விஷயத்தை செய்தனா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் உபை இப்னு கஅபினுடைய தலைமையிலே ஏற்படுத்தினார்கள். ஏற்படுத்திவிட்டு சொன்னார்கள், நிஅமத்துல் பித்அத் ஹாதி, இந்த பித்அத் நல்லதாகிவிட்டது என்று குறிப்பிட்டார்கள்.
இது நல்ல பித்அத் என்று குறிப்பிட்டார்கள். அதுபோன்று நபி அவர்களுடைய காலத்தில் குர்ஆன் இருக்கிறது, நம்முடைய கைகளில் தவழக்கூடிய குர்ஆன், இது அச்சடிக்கப்படவில்லை. அபூபக்கர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் தான் நிறைய ஹாஃபில்கள் கொல்லப்பட்ட பொழுது உமர் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆலோசனையின் பேரில் குர்ஆன் ஒன்று சேர்க்கப்பட்டது, கோர்வை செய்யப்பட்டது. பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அவர்களுடைய ஆட்சி காலத்தில் அது அச்சடிக்கப்பட்டது. இன்று நம்முடைய கைகளில் தவழக்கூடிய குர்ஆன் நபி அவர்களுடைய காலத்தில் இல்லை. இதனை உருவாக்க காரணமாக இருந்தவர்கள் மூன்று சஹாபாக்கள், அபூபக்கர் ரலியல்லாஹு அன்ஹு, உமர் ரலியல்லாஹு அன்ஹு, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு. குர்ஆனுடைய உருவாக்கத்திற்கு பின்னாலே மூவரும் நிற்கிறார்கள். நபி அவர்களுடைய காலத்தில் செய்யாததை, நபி அவர்கள் சொல்லாததை செய்திருக்கிறார்கள். இது பித்அத்து தான். இந்த பித்அத் வழிகேடா? உஸ்மான் ரலியல்லாஹு அவர்கள் ஜும்ஆவில் இன்னொரு பாங்கை அதிகப்படுத்தினார்கள் மக்களுடைய தேவைகளுக்கு ஏற்ப. அதுவும் நபி அவர்களுடைய காலத்தில் இல்லை, அதுவும் பித்அத்து தான். ஆக நபி அவர்களுடைய ஹதீஸை தாண்டியும் குர்ஆனுடைய வசனங்களை தாண்டியும் இப்னு அப்துல் வஹாப், இப்னு தைமியா கூறுவது போன்று, இன்றைய வஹாபிகள் கூறுவது போன்று குர்ஆன் ஹதீஸ் அல்லாத அத்துணையும் பித்அத்துகளும் வழிகேடு என்றால் இந்த ஹலீஃபாக்கள் உண்டு பண்ணிய பித்அத்தை வழிகேட்டில் சேர்க்க முடியுமா? வழிகேட்டில் சேர்த்தால் அவர்களை எங்கே சேர்க்க வேண்டிய நிலை ஏற்படும்? அப்படியானால் இந்த ஹதீஸினுடைய உண்மைத்தன்மை என்ன? இந்த ஹதீஸினுடைய அர்த்தம் தான் என்ன? எல்லா பித்அத்துகளும் வழிகேடாகிவிடுமா? எல்லா புதுமைகளும் வழிகேடாகிவிடுமா? அந்த வழிகேடுகள் எல்லாம் நரகத்தில் கொண்டு போய் சேர்த்து விடுமா? கிடையாது. பித்அத்தில் இரண்டு வகை உண்டு. நீங்கள் இப்னு அப்துல் வஹாப், இப்னு தைமியா கருத்தை எடுத்தால் சஹாபாக்களை தள்ள வேண்டிய நிலை ஏற்படும் எங்கே? அதே நேரத்தில் நீங்கள் இமாமுனா ஷாஃபி ரஹ்மஹுல்லா அவர்களுடைய கருத்தை எடுத்தால் ஷாஃபி இமாம் கூறுகிறார்கள், அல் பித்அத்து பித்அத்தானி, பித்அத் இரண்டு வகை. பித்அத்துன் ஹாலஃபத் கிதாபன் வ சுன்னத்தன் வ இஜ்மாஅன் வாசரன் அன் பாதி அஸ்ஹாபி ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஃபஹாதிஹி பித்அத்துன் தலாலத்துன். குர்ஆனுக்கும் ஹதீஸுக்கும் சஹாபாக்களுடைய ஏகோபித்த கருத்துக்கும் அல்லது சில சஹாபாக்கள் செய்த விஷயங்களுக்கும் மாற்றாக எதுவெல்லாம் இருக்குமோ அந்த அனைத்து புதிய காரியங்களும் வழிகெட்ட பித்அத்.
குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் ஒட்டுமொத்த சஹாபாக்களுடைய கருத்திற்கும் அல்லது சில சஹாபாக்கள் செய்த விஷயங்களுக்கும் எதுவெல்லாம் நேருபடுமோ அதுவெல்லாம் பிதஅத்தே ஹசனா, நல்ல பிதஅத்துகள். இந்த கருத்தை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான், இப்னுல் ஹஜர் அஸ்கலானி ரஹிமஹுல்லா அவர்களும் இதே கருத்தை தான் சொல்கிறார்கள். எந்த ஒரு காரியத்தில் மார்க்கத்தினுடைய அடிப்படை இல்லையோ, மார்க்கத்தின் அடிப்படை சிதைவு ஏற்படுமோ அது வழிகெட்ட பிதஅத். மார்க்கத்தின் அடிப்படை அதில் இருக்குமென்றால், குர்ஆனினுடைய ஹதீஸினுடைய ஆதாரம் அதில் இருக்குமென்றால் அது தாராளமான நல்ல பிதஅத் என்று பதிவு செய்கிறார்கள். ஆக இந்த பிதஅத்துகள் எல்லாம் தராவீகாக இருக்கட்டும், ஜுமாவுடைய இரண்டாவது பாங்காக இருக்கட்டும், இந்த குர்ஆனை ஒன்று சேர்த்த விஷயங்களாக இருக்கட்டும், இதுவெல்லாம் பிதஅத்தே ஹசனா. எந்த அடிப்படையில் இதை உருவாக்கினார்கள்? அல்லாஹ் குர்ஆனில் கூறுகிறான், வஃஅலுல் ஹைர், நீங்கள் நல்ல விஷயங்களை செய்யுங்கள், லஅல்லக்கும் துஃப்லிஹூன், நீங்கள் வெற்றியாளர்களாக ஆகக்கூடும். அல்லாஹ் சூரத்துல் ஹஜ்ஜிலே குறிப்பிடுகிறான். இன்னும் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிட்டார்கள், மன் சன்ன ஃபில் இஸ்லாமி சுன்னத்தன் ஹசனத்தன், யார் இஸ்லாத்தில் அழகிய ஒரு நடைமுறையை உண்டு பண்ணுவாரோ, ஃபஉமில பிஹா பாதஹு குத்திபலஹு மிஸ்ல் அஜிரி மன் அமில பிஹா வலா இன்கசு மின் உஜூரிஹிம் ஷையுன். இஸ்லாத்தில் நல்ல ஒரு நடைமுறையை யார் ஏற்படுத்தி தருவாரோ அவருக்கு அதனை அமல் செய்தவர்களுடைய கூலியை போன்ற கூலி கிடைக்கும். அமல் செய்தவர்களுடைய கூலியிலிருந்து எதுவும் குறைக்கப்படாது. இந்த குர்ஆனுடைய வசனத்தையும் ஹதீஸையும் அடிப்படையாக கொண்டுதான் இந்த பிதஅத்துகள் எல்லாம் நல்லதாகி விடுகிறது. நிறைய சஹாபாக்கள் குர்ஆனிலும் ஹதீஸிலும் காட்டப்படாத சில விஷயங்களை செய்கிற பொழுதெல்லாம் அருமை நாயகம் முஹம்மது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதை அனுமதித்திருக்கிறார்கள். பல்வேறு இடங்களில் நாம் அதை காண முடிகிறது. புகாரில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ், சையதுனா அபு ஹுரைரா ரதியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள், பிலால் ரதியல்லாஹு அவர்களிடம் நபி அவர்கள் கேட்டார்கள், பிலால் அவர்களே, எனக்கு முன்னால் உங்களுடைய காலோசையை நான் சொர்க்கத்தில் கேட்டேனே, என்ன காரணம்? சொன்னார்கள், எப்பொழுது நான் உழு செய்தாலும் 2 ரக்காத்து தொழுது விடுவேன். நபி அவர்கள் காட்டித் தராதது செய்தார்கள், நபி அவர்கள் அதுதான் உங்களை கொண்டு போய் சேர்த்தது என்றார்களே, இது நல்ல பிதஅத் இல்லையா? அதுபோன்று புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட இன்னொரு ஹதீஸ், ஒரு நாள் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுது கொண்டிருக்கிற பொழுது ருக்குவிலிருந்து எழுகிற பொழுது சமி அல்லாஹு லிமன் ஹமிதா என்ற பொழுது ஒரு மனிதர் பின்னால் உள்ளவர் சொன்னார், ரப்பனா வலக்கல் ஹம்த் ஹம்தன் கசீரன் தொய்யிபன் முபாரக்கன் ஃபீஹி என்றார்.
நபி அவர்கள் தொழுது முடித்த பின்னாலே யார் இந்த வார்த்தையை பயன்படுத்தியது என்று கேட்டுவிட்டு சொன்னார்கள், 30 மலக்குமார்கள் இதை போட்டி போட்டு கொண்டு சென்றார்கள். இந்த நன்மையை பெறுவதற்காக 30 மலக்குமார்கள் போட்டி போட்டு கொண்டார்கள் என்றார்கள். புகாரி முஸ்லிமில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். நபி அவர்கள் காட்டித் தராத துஆவை அதிகப்படுத்தினார்களே, நபி அவர்கள் அதை அனுமதித்தார்களே. அதுபோன்று புகாரி ஷரீஃபில் பதிவு செய்யப்பட்ட ஹதீஸ். ஒரு சஹாபாக்கள் கூட்டம் ஒரு ஊருக்கு செல்லுகிறது, பிரயாணம் செல்லுகிறது. அங்குள்ள நபர்களிடம் இருந்து கேட்கிறார்கள், அவர்கள் கொடுக்க மறுக்கிறார்கள். அந்த ஊரினுடைய தலைவரை தேள் கொட்டி விடுகிறது. அவர்களுக்கு ஓதி பார்க்கிறார்கள், மாந்திரிகம் செய்கிறார்கள். அதற்கு பதிலாய் தங்களுக்கு ஆட்டு மந்தை தர வேண்டும் என்று கேட்கிறார்கள். வாங்கி கொண்டு வருகிறார்கள். நபி அவர்களிடத்தில் நடந்த விஷயத்தை சொன்ன பொழுது அது அசபுத்தும், சரியாக செய்தீர்கள் என்றார்களே. நபி அவர்கள் காட்டித்தராத ஒரு வழிமுறையை செய்த பொழுதும் நபி அவர்கள் அதை அங்கீகரித்தார்களே. இப்படி பல ஹதீஸுகள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு படையை அனுப்பி வைத்தார்கள். அதில் ஒரு நபர் தொழ வைக்கிற பொழுதெல்லாம் எப்பொழுதும் குல் ஹுவல்லாஹு அஹத் சூராவை ஓதியே முடிப்பார். சஹாபாக்களிடத்தில் இது பற்றி சொன்ன பொழுது நபி அவர்கள் காரணம் கேட்டதற்கு அதில் அல்லாஹுடைய தன்மைகளை கூறப்பட்டிருக்கிறது, அந்த சூறாவை நான் விரும்புகிறேன் என்ற பொழுது நபி அவர்கள் சொன்னார்கள், நிச்சயமாக அல்லாஹு தாலா அவரை விரும்புகிறான் என்று அவருக்கு செய்தறிவிங்கள் என்றார்களே. நபி அவர்கள் காட்டித்தராத ஒரு வழியை செய்த பொழுது நபி அவர்கள் அதை அனுமதித்தார்களே. இவைகள்தான் குர்ஆன், ஹதீஸ், சஹாபாக்களுடைய யோகிப்பித்த கருத்து, சில சஹாபாக்களுடைய தனிப்பட்ட கருத்து. இவைகளுக்கு மாற்றமாக எதுவெல்லாம் இஸ்லாத்தில் இடம்பெறுமோ அவைகளெல்லாம் வழிகெட்ட பித்அத்துகளாக அமையும் ஷாஃபி இமாம் குறிப்பிடுகிறார்கள். இதற்கு நேர்மாறாக குர்ஆனிலும் ஹதீஸிலும் சஹாபாக்களுடைய ஒட்டுமொத்த கருத்து அல்லது சில சஹாபாக்கள் சொல்லக்கூடிய கருத்துக்கள், இவைகளுக்கு நேர்மறையாக ஒரு கருத்து அமைந்தால் அது நல்ல பித்அத் என்று பெயர் சொல்லப்படும். அந்த அடிப்படையில் தான் இன்று மீலாது விழாக்கள் கொண்டாடப்படுகிறது, அதை பித்அத் என்பதாக சொல்லப்படுகிறது. மீலாது விழாவில் என்ன அரங்கேறுகிறது? நபி அவர்களுடைய வரலாறு பேசப்படுகிறது. நபி அவர்களுடைய வரலாறை குர்ஆனில் அல்லாஹ் பேசவில்லையா? மீலாது விழாவில் ஏழைகளுக்கு உணவளிக்கப்படுகிறது. அல்லாஹ் ஏழைகளுக்கு உணவளிப்பதை பற்றி குர்ஆனில் கூறவில்லையா? இது எப்படி பித்அத்தாக ஆகும்? மீலாது விழா அந்த மாநாடு நடத்தக்கூடாது, அது பித்அத் என்றால் இன்று அந்த மாநாடு இந்த மாநாடு என்று எத்தனை மாநாடுகள் அரங்கேறுகிறது.
அதுவெல்லாம் பிதஅத்தாக ஆகாதா? மௌலுது ஓதப்படுகிறது என்று சொன்னால் குர்ஆனில் அல்லாஹ் நபி அவர்களை புகழவில்லையா? நேரடியாக புகழுகிறானே. இன்னக்க லஅலா ஹுலுக்கின் அதீம், நீங்கள் உயர்ந்த குணத்தில் இருக்கிறீர்கள். மா அர்சல்நாக இல்லா ரஹ்மத்துல் லில் ஆலமீன், நபியை நீங்கள் மக்களுக்கு அருட்கொடையாக இருக்கிறீர்கள். சுமார் 7-8 வசனங்கள் நபியை நேரடியாக புகழ்கிறதே. அந்த அடிப்படையில் தானே நபி அவர்களை புகழ் பாடுகிறோம். இதில் என்ன பிதஅத் வந்துவிடப் போகிறது? சஹாபாக்களுக்கு நபி அவர்கள் மிம்பர் அமைத்து கொடுத்தார்களே ஹசான் ரலியல்லாஹு அவர்களுக்கு. இஸ்லாத்தினுடைய அடிப்படையை தகர்க்கக்கூடியதாக இருந்தால் அது கெட்ட பிதஅத்தாகும். இதுவெல்லாம் நல்ல பிதஅத்துகள். தொப்பி போடுவது அது பிதஅத்தா? நபி அவர்கள் தொப்பி போடவில்லை என்ற ஒரு ஹதீஸை காட்ட முடியுமா? நபி அவர்கள் கூட்டுதுவா ஓதியிருக்கிறார்கள், சஹாபாக்கள் ஆமீன் சொல்லியிருக்கிறார்கள். தொழுகையில் அல்ஹம்து சுரா ஓதிட்டு ஆமீன் என்று சொல்லக்கூடிய கூட்டம், தொழுகைக்கு உள்ளே கூட்டுதுவா செய்யக்கூடிய கூட்டம் தொழுகைக்கு வெளியில் கூடாது என்றால் அந்த நிலையை என்னவென்று சொல்வது? இப்படி அத்துணை விஷயங்களும் தர்காவில் இறைநேசர்களை ஜியாரத் செய்வது என்பதும் இஸ்லாம் அனுமதி தந்த ஒன்றுதானே, அதை எப்படி பிதஅத் என்று சொல்வது? எது பிதஅத்து தெரியுமா? இந்த கருத்துகளுக்கெல்லாம் முரண்பாடாக சொல்லக்கூடிய அத்துணை கருத்துகளும் பிதஅத்து தான். குர்ஆன் அனுமதித்த, நபியவர்கள் அனுமதித்த, சஹாபாக்கள் ஏகோபித்த கருத்தை அதுதான் சரியானது என்று தெரிந்தும் 20 ரக்காத் தொழாமல் 8 ரக்காத் தொழக்கூடிய அந்த நிலை, உஸ்மான் ரதியல்லாஹு அவர்கள் ஜும்ஆவில் இன்னொரு பாங்கை அதிகப்படுத்தினார்கள் என்று தெரிந்தும் அதிகப்படுத்தாத ஒரு நிலை, இதுவெல்லாம் வழிகட்ட பிதஅத்துகள் தான். குர்ஆனிற்கும் ஹதீஸிற்கும் சஹாபாக்களுடைய ஏகோபித்த கருத்துக்கும் எதிர்மறையான அத்தனையும் கெட்ட பிதஅத்துகள். அந்த அத்தனையும் தலாலத்துகள், வழிகேடுகள். அந்த வழிகேடுகள் அனைத்தும் உங்களை நரகத்தில் கொண்டு போய் தள்ளிவிடும். கவனமாக இருந்து கொள்ள வேண்டும். இந்த ஹதீஸ்களை பயன்படுத்தக்கூடியவர்கள் கவனமாக கையாளப்பட வேண்டும். இதை பிறர் மீது இந்த ஹதீஸை ஒவ்வொரு வழிகேடும் நரகத்தில் கொண்டு போய் சேர்க்கும் என்று சொல்லக்கூடிய இந்த ஹதீஸை பிறர் மீது சுமத்தக்கூடியவர்கள் கொஞ்சம் தங்கள் மீது பொருத்தி பார்த்து கொள்ளுங்கள். உங்களுக்கு அது கச்சிதமாக பொருந்தும்.